அனைவருக்கும் வணக்கம். VSN அகாடமியில TNPSC Group 2 மற்றும் Group 4 தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். 6th standard ஹிஸ்டரியில சிந்துவெளி நாகரிகம் யூனிட்ல டோட்டலா 50 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ the first question, சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் பொது ஆண்டுக்கு முன் 3300 முதல் 1900 வரை. பழமையான 4 நாகரிகங்களில் அதிக பரப்பளவு கொண்டது சிந்துவெளி நாகரிகம். கரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விவரித்தவர் சார்லஸ் மேசன். லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பணியை தொடங்கிய ஆண்டு 1856. தொல்பொருள் ஆய்வாளர்கள் கராப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு 1920. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் சர் ஜான் மார்ஷல். கராப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் சர் ஜான் மார்ஷல். மொகஞ்சதாரோவை விட மிக பழமையான நாகரிகம் கரப்பா நாகரிகம். கராப்பாவின் காலப்பகுதி வெண்கல காலம். நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய டேஷ் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. சிவிஸ் என்ற சொல்லின் பொருள் நகரம். இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு 1861. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் புதுடெல்லி. கரப்பா நாகரிகம் டேஷ் வகை நாகரிகம். நகர நாகரிகம்.
சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி மெகர்கர். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் மெகர்கர். போலன் ஆற்று பள்ளத்தாக்கு எங்கு அமைந்துள்ளது? பாகிஸ்தான் பலுசிஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று கிடைத்துள்ள இடம் மெகர்கர். பெருங்குளம் எங்கு காணப்பட்டது? மொகஞ்சதாரோ. பெருங்குளம் டேஷ் வடிவத்தில் அமைந்த நீர்த்தேக்கம் ஆகும். செவ்வக வடிவம். பெருங்குளத்தின் சுவர்கள் டேஷ் கல்லால் கட்டப்பட்டது. சுட்ட செங்கற்கள். பெருங்குளத்தின் சுவர்கள் நீர் கசியாமல் இருப்பதற்காக டேஷ் கொண்டு பூசப்பட்டிருந்தன. இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தன. உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் மொகஞ்சதாரோ. ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் மொகஞ்சதாரோ. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் டேஷ் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஹரியானா மாநிலம் ராக்கி ஹர்கி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. தானிய களஞ்சியம் டேஷ் காலத்தை சார்ந்தது. முதிர்ச்சி அடைந்த கரப்பா காலத்தை சார்ந்தது. மொகஞ்சதாரோவில் இருந்த மிக பெரிய பொது கட்டிடம் கூட்ட அரங்கு. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால டேஷ் ஆகிய பகுதிகளை குறிக்கும். சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத், சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும். சிந்துவெளி முத்திரைகள் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள டேஷ் பகுதியில் கிடைத்துள்ளது. சுமேர் பகுதியில் கிடைத்துள்ளது.
சிந்துவெளி பகுதியிலுள்ள மெழுக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியவர் நாரம்சின். கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டறியப்பட்ட இடம் லோத்தல். லோத்தல் குஜராத் மாநிலத்தில் உள்ளது. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் டேஷ் நதியின் ஒரு துணையாற்றின் கரையில் உள்ளது. சபர்மதி நதியின் ஒரு துணையாற்றின் கரையில் உள்ளது. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை கண்டறியப்பட்ட இடம் மொகஞ்சதாரோ. குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினால் ஆன அளவுகோல் டேஷ் அளவீடுகளை கொண்டுள்ளது. 1704 மில்லிமீட்டர். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. வெண்கலத்தால் ஆன நடனமாது சிலை கண்டறியப்பட்ட இடம் மொகஞ்சதாரோ. சிந்துவெளி மக்களுக்கு டேஷின் பயன் பற்றி தெரியாது. இரும்பு. சிந்துவெளி மக்களுக்கு எந்த விலங்கு பற்றி தெரியாது? குதிரை. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய பயன்படுத்தியது சிவப்பு நிற மணிக்கற்கள். சிந்து சமவெளி மக்களிடையே இருந்த வழிபாடு தாய் தெய்வ வழிபாடு. கரப்பா நாகரிகம் சரியத் தொடங்கிய ஆண்டு பொது ஆண்டுக்கு முன் 1900. முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரம் மொகஞ்சதாரோ. ஒரு பொருளின் வயதை அறிய பயன்படும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14.
சிந்துவெளி மக்கள் அறிந்திருந்த உலோகங்கள் செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி. மேலும் சுடுமண், சங்கு மற்றும் விலையுயர்ந்த கற்கள் போன்ற உலோகங்களையும் சிந்துவெளி மக்கள் அறிந்திருந்தார்கள். கரப்பா எனும் சிந்தி மொழி சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். புதையுண்ட நகரம். சிந்துவெளி மக்களின் முக்கிய தொழில் விவசாயம். ஆற்றங்கரைகள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. நாகரிக தொட்டில்கள். கேவிடி வளாகம் எங்கு அமைந்துள்ளது? கேவிடி வளாகம் பாகிஸ்தானில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் வீடியோல 9th ஸ்டாண்டர்டுக்கான சிந்துவெளி நாகரிகம் பார்க்கலாம். Thank you.